உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழி பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சத்தவர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவரும் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய தலைநகரமான சென்னையில் தாங்க இருக்கோம். சென்னையில் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னாள் முதல்வர்கள் ரெண்டு பேருடைய நினைவு தான் வந்திருக்கோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய நினைவிடம் தான் வந்திருக்கோம். இங்கே என்னெல்லாம் இருக்குது, எப்படிலாம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காட்ட போகிறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் ஃபுல்லாக இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இடத்துல இருக்கிற கோவில்கள், மலைகள், அருவிகள், ஆறுகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சிறப்பிக்கிற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் செயல்படுது. நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஜாதி மத வேறுபாடுகள் இன்றி செயல்பட்டு வருதுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய நினைவிடம் பார்க்க போகிறோங்க. போகிறதுக்கு முன்னாடி இந்த நுழைவாயில வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக காட்சியளிக்குதுங்க. நுழைவாயிலில் வந்து பார்த்திங்கன்னா பறக்கும் குதிரை, அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இரட்டை இலை சின்னம் இருக்குங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. அதாவது எம்ஜிஆரோடைய நினைவு இடத்தை வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அம்மா வந்து பார்த்திங்கன்னா 2012 வந்து புதுப்பிச்சு திறந்திருக்காங்க அப்படின்னு காட்டுறாங்க. வலதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவது வந்து பார்த்திங்கன்னா கே எடப்பாடி பழனிசாமி திறந்து வச்சிருக்கா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. அதை பார்த்துட்டு நம்ம இடதுபுறத்தில் ஒரு போர்டு இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு இடையில தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பறக்கும் குதிரை, இரட்டை இலை சின்னம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்குங்க. இடதுபுறத்தில் இருக்கிற போர்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய நினைவிடத்தை வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 2012ஆம் ஆண்டு திறந்து வச்சாங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம உள்ளே போக போகிறோம். இப்போ நம்ம இந்த பிரம்மாண்டமான நுழைவாயிலை கடந்து உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறத்தில் எம்ஜிஆருக்கும் வலதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கும் ஒரு உருவ சிலை இருக்குங்க. இதை பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நினைவிட பார்க்குறதுக்கு இடதுபுறத்தில் போயிட்டு பார்த்துட்டு வலதுபுறத்தில் வரப்போல் வடிவமைப்பு ஏற்படுத்தியிருக்காங்கங்க. உள்ளே நுழையும் போதே வலதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா வலதுபுறத்துலேயும் அந்த போர்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜெயலலிதா அம்மா அவர்களால் 2012ஆம் ஆண்டு எம்ஜிஆருக்காக இந்த நினைவிடம் திறக்கப்பட்டது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா போர்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நுழைவாயிலுக்கு வெளியும் இருக்குது, உள்ளவும் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம உள்ளே போக போகிறோம். இப்போ அந்த தெரியுது இல்லைங்க எம் ஜி ஆர் மற்றும் அம்மா உருவ சிலை, அந்த உருவ சிலை கிட்ட இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம உள்ள அவங்களோட உருவ சிலை கிட்ட வந்தாச்சுங்க. முதல்ல நம்ம பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா பாரத ரத்னா டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் அவருடைய உருவ சிலை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய உருவ சிலை இருக்குங்க. ஆமாங்க, புரட்சி தலைவி செல்வி ஜெ. ஜெயலலிதா அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீர்த்தேக்கம் இருக்குது. இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தண்ணீர் இல்லைங்க. இதுக்கு முன்னாடி நான் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலாம் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கார்டன் போல் ரொம்ப பச்சை பச்சை பசுமையாக செடிகள்லாம் இருக்குங்க. இப்போ இவங்களுடைய உருவ சிலையை வந்து பார்த்தாச்சு. இப்போ இவர்களுடைய நினைவிடத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போயிட்டு இருக்கோம். இதை போகிறோம் பாருங்கள், இடதுபுறத்தில் போய் வலதுபுறத்தில் போகிற போல வழி இருக்குது. ஏதோ கொஞ்சம் பராமரிப்பு போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா போகிறதுக்கும் ஒரே வழி, வர்றதுக்கும் ஒரே வழி இப்போ வச்சுருக்காங்கங்க. போகும்போது வந்து பார்த்திங்கன்னா வலதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. செடிகள்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. தண்ணியெலாம் ஊற்றி நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வராங்கங்க, பராமரிக்கிறாங்க இடத்த நல்லாவே. அது தாமரை உருவம் போல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அவருடைய நினைவிடம் இருக்குங்க. அதுக்கு பின்புறத்தில் தான் அம்மாவுடைய நினைவிடம் இருக்குது. இப்போ நம்ம எம்ஜிஆரோட நினைவிடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். வாங்க. இப்போ நம்ம டாக்டர் புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அவருடைய நினைவிடத்துக்கிட்ட வந்தாச்சுங்க. இதோ தாமரை உருவம் போல் இருக்குது, அதுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். இங்கே தான் இருக்கார் பாரத ரத்னா எம் ஜி ஆர் அப்படின்னு இங்கே அவருடைய கல்லறையில் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அவர்களுடைய நினைவிடம். இந்த தீபம் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது அவருடைய புகைப்படம் முன்னாடி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு படம் வச்சுருக்காங்கங்க அவருடைய கல்லறைக்கு முன்னாடி. மக்கள் திலகம் டாக்டர் எம் ஜி ஆர் அப்படின்னு இங்கே இருக்குங்க. எம்ஜி ராமச்சந்திரன் இவருடைய தோற்றம், மறைவு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவருடைய கல்லறையில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்கங்க. தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. மலர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு பராமரிச்சுட்டு வராங்க. இப்போ நம்ம எம்ஜிஆரோடைய நினைவிடம் பார்த்தாச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய நினைவிடம் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது. அது தெரியுது பாருங்கள். அதுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நினைவிடம் இருக்குது. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போய்கிட்டு இருக்கோம்.
அம்மாவோட நினைவிடம் போகிறதுக்கு முன்னாடி இடதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய அருங்காட்சியகம் இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணலை நம்ம போன டைமில். அம்மாவுடைய நினைவிடத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிங்கம் சிலை இருக்குங்க. ரெண்டு பக்கம் சிங்கம். அம்மா வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பெண்மணி அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அம்மா வந்து ஒரு பெண் சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிங்கப்பெண்மணி அப்படின்லாம் சொல்லுவாங்கங்க. அப்படி ஒரு பேர் படைத்த ஒரு கம்பீர பெண்மணிங்க. அவர்களுடைய நினைவிடம் தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இது வந்தாச்சு. இதுதான் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நினைவிடம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய ஒரு வசனம் இருக்குங்க. மக்களால் நான், மக்களுக்காக நான் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அம்மா சொல்லுவாங்க. அவர்களுடைய அந்த வசனம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கல்லறையில் பொறிக்கப்பட்டிருக்கு. அம்மாவுடைய திருவுருவ படம் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தீபம் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. மலர்களும் வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்கங்க. செல்வி ஜெ. ஜெயலலிதா தோற்றம் மறைவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கல்லறையில் மென்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. உறவுகளை இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இன்னும் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் 38 டிஸ்ட்ரிக்டில் பல்வேறு இடங்கள் போய் விளாக் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ஆமாங்க, தமிழ்நாட்டில் நம்ம போகாத பார்க்காத இடமே இல்லை அப்படின்ற நோக்கத்தோட செயல்படுத்தி வரோம். தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் இருக்கிற மலைகள், ஆறுகள், அணைகள், கோவில்கள், தமிழ் மொழியை சிறப்பிக்கிற வகையில், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழத்துடைய தொன்மைகளை இதெல்லாம் தேடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ்லாம் இருக்குதுங்க. நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஜாதி மத வேறுபாடுகள் இன்றி செயல்பட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஊர் பேரை சொல்லி உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சிறப்புமிக்க இடத்துக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வந்து விளாக் பண்ணுறோங்க.
உறவுகளை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நினைவிடம் பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.